வணக்கம், நான் அனுப்ரியா. ஆம், நான் அமெரிக்காவிலேருந்து தொலைதூர தீட்சை எடுத்து இந்த நெற்றிக்கண் தியானத்தை கடந்த இருபது நாளாக நான் பயிற்சி செஞ்சு வந்துட்டுருக்கேன். எனக்கு இப்போ வந்து நெற்றிக்கண்ணில் வந்து நல்ல துடிப்பு தெரியுது. அது கூட சேர்த்து நான் சில பயிற்சியும் செஞ்சுட்டு வரேன். சூரியனை பார்க்கறது, ஸ்மெல், அந்த நுகர்ந்து அது மூலமாக அந்த மெய் உணர்வோடு இருக்கிறதுக்கு, ஆம், அதே மாதிரி தூ தூக்கத்திலே இருந்து ப பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சில பயிற்சியெல்லாம் நான் செஞ்சுட்டு வரேன். ஆம், அந்த செய்கிறதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லா பெட்டராகவே ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி எப்பப்போ எனக்கு சந்தேகம் இருக்கா, நான் உடனே அவங்க ஆ, குருஜிக்கு வந்து நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டோ இது பண்ணியோ நான் வந்து அவங்கள தொடர்பு கொண்டேன்னா அவங்க வந்து அதுக்கான சரியான விளக்கம் கொடுத்து, ஆ, சில சமயம் அது அது மூலம் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க உடனே அதுக்கான தெளிவு சரியாக கொடுத்து என்னை ப்ராப்பராக கைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ நான் அடுத்த கட்டமாக நான் வந்து இப்போது உச்சிக்கண் பயிற்சிக்கும் சேர்ந்து அதையும் செய்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.